இந்த நெல் வயல் வயல் இருக்கக்கூடிய இடம் மொத்தம் ரெண்டு ஏக்கரு நெல் விளையக்கூடிய இடம். அங்கே பாருங்க, நெல்லை பாருங்க, நல்லா பறிஞ்சு நிற்கிது. சூப்பரான விளைச்சலுக்கு சூப்பரான இடம். மெயின் ரோட்டு பக்கத்துலேயே அங்கே பாருங்க, வண்டி போகிறத பாருங்க, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. காரியாபட்டிலேருந்து வந்தீங்கன்னா வெறும் அஞ்சே கிலோமீட்டர் இடம். விருதுநகர் காரியாபட்டிலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தான். மொத்த பட்ஜெட்டு நாற்பது லட்சம் தான். நாற்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. ஓனர் டைரக்ட் ஓனரு, டாக்குமெண்ட் ஃபுல்லாக சுத்தமாக இருக்குது. லொக்கேஷன் மெயினான லொக்கேஷனு, நல்லா விவசாயம் பண்ணக்கூடிய இடம். ஃபார்ம் ஹவுஸ் போடுறவங்க, விவசாயத்துக்கு இடம் பார்க்குறவங்களாம் விட்டுறாதீங்க. விட்டீங்கன்னா இந்த மாதிரி இடம் கிடைக்காது. அருமையான லேண்டு. இடத்த வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரு இருபது லட்ச ரூபா, ரெண்டு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா தான் பட்ஜெட்டு. ஓனர் டைரக்ட் ஓனர், ரேட்டை பற்றி கவலைப்படாதீங்க, நேரடியாக உட்காந்து பேசி குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி இடம் இனிமேல் நீங்கள் எங்கே தேடி பார்த்தாலும் நெல் விளையக்கூடிய இடம். அப்படியே எடுத்தீங்கன்னா நெல்லை நீங்களே அறுவடை பண்ணிக்கலாம். அருமையான இடம், கிடைக்கவே கிடைக்காது. இந்த மாதிரி இடம்லாம் வாங்குறதுக்கு நம்ம ஐடி மதுரை லேண்ட் ப்ரொமோட்டர் ஐடியை முக்கியமாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நெல் விளையக்கூடிய நல்லா ஃபார்ம் லேண்டு தேடிக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை முக்கியமாக ஷேர் பண்ணி விடுங்க.